இன்றைய நேர்காணலில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞர் அணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்டா. என்ன வணக்கம்னா டாப்பாடு பேசுறீங்க? அப்படிதான் பேசுவேன். இல்ல பேத்துருவேன் பேத்துவ
வந்து தமிழ்நாடு முழுக்க கன்ஃபார்மா ஜெயிக்க போறது உறுதி.
ஆமா,
வந்து தமிழ்நாடு முழுக்க கன்ஃபார்மா ஜெயிக்க போறது உறுதி.
எவன் சொன்னது?
பக்கத்து டேபிள்ல சாப்பிட்டவங்க சொன்னாங்க.
தமிழ்நாடு முழுக்க கன்ஃபார்மா ஜெயிக்க போறது உறுதி.
யாருக்கா?
ஹோட்டல் நடத்துறவனுக்கு.
முதலமைச்சர் ஆசையோ அமைச்சர் ஆசையோ உதயநிதி ஸ்டாலினுக்கு இல்லை.
தலைவர் தான் எங்களுக்கு முதலமைச்சர் ஆக்கணுங்கிற அந்த ஒரே குறிக்கோளோட அனைத்து உடன்பிறப்புகளும் அத்தனை கழக முன்னணியினரும் நாங்கள் அத்தனை பேரும் உழைச்சிருக்கோம்னா.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்
இல்லை, மக்களுக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழர்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் தளபதியாக இருந்து அதுக்கு குரல் கொடுத்து மக்களை பாதுகாக்கிறதுல வந்து ஒரே தலைவர் ஒரே தளபதி எங்கள் தலைவர் தான்.
யாரு இவனா?
தமிழர்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் தளபதியாக இருந்து அதுக்கு குரல் கொடுத்து மக்களை பாதுகாக்கிறதுல வந்து ஒரே தலைவர் ஒரே தளபதி எங்க தலைவர் தான்.
இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
Methane கேஸ கொண்டு வந்து இந்த காவிரி டெல்டாவை அழிப்பதற்கு நாசமாக்குவதற்கு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோட கையெழுத்து போட்ட இந்த டெல்டா மக்களின் துரோகி என்ற எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின். இதை ஒன்றும் மறுக்க முடியாது.
மக்களை பாதுகாக்கிறதுல வந்து ஒரே தலைவர் ஒரே தளபதி எங்க தலைவர் தான்.
இந்த டெல்டா மக்களின் துரோகி என்ற எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின். இந்த டெல்டா மக்களின் துரோகி என்ற எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனதா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
திமுகவின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் குறிப்பிட்ட ஒரு விஷயம், நான் கலைஞருடைய அமைச்சரவையிலையும் இருந்தேன், ஸ்டாலினோட அமைச்சரவையிலையும் இருப்பேன், உதயநிதி ஸ்டாலினின் அமைச்சரவையிலையும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
கூச்சமே இல்லை.
உங்களுக்கு ஆசை இருக்கா?
எனக்கு ஆசை இல்லைங்க, ஆசை இல்லை. எனக்கு இப்போ எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இப்போ நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
நான் கேட்டே ஆகணும், என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
அதுக்கான முயற்சி இது கிடையாது. அதுக்கு ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்னு. நான் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே நான் வந்து அரசியல்ல இருந்திருக்கேன். ஏன்னா அரசியல் ரத்தங்க, அது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. பிளட்லேயே இருந்த ஒரு விஷயம் அது, நான் வந்து இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
திமுகவின் இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் என்று அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது.
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்னு.
திமுகவின் இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் என்று அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது.
ஏப்ரல் ஃபூல் ஏமாத்திட்டானே.
உங்களுக்கு ஆசை இருக்கா?
எனக்கு ஆசை இல்லைங்க, ஆசை இல்லை. எனக்கு இப்போ எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இப்போ நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஒரு இப்போ தான் ஒரு
எல்லாரும் வாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.